வேற்றுமை அணினா என்னன்னா, அது எப்படி ஈஸியாக சொல்லலாம் அப்படின்னா, இரண்டு பொருள்களுக்கும் இடையே உள்ள வேற்றுமையும் கூறி அதனுடைய அது அந்த பொருளை வந்து வேறுபடுத்தி காட்டுவது என்னது? வேற்றுமை அணி. ஓகேங்களா? இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது தேன் ஒரு பக்கம் இருக்குது, சர்க்கரை ஒரு பக்கம் இருக்குது. ஓகேங்களா? அதாவது தேனும் என்ன சுவை தான்? இனிப்பு சுவை தான். சர்க்கரையும் என்ன சுவை தான்? இனிப்பு சுவை தான். ஓகேங்களா? ரெண்டுமே என்ன சுவை? இனிப்பு சுவை. ஆனால் தேன் வந்து உடலுக்கு வந்து நன்மை தரக்கூடியது. அதுவே வெள்ளை சர்க்கரை என்பது என்னது? அதில் நிறைய கெமிக்கல் இருக்குன்னு சொல்கிறாங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ அது வந்து உடம்புக்கு வந்து நல்லது கிடையாது. இந்த பக்கம் தேன் நல் நன்மை தரும், இந்த பக்கம் வெள்ளை சர்க்கரை நன்மை தராது. ஓகேங்களா? ஆனால் ரெண்டுமே என்ன சுவையுடையது? இனிப்பு சுவையுடையது. பண்பு ஒரே மாதிரி இருக்குது, அதோடைய பயன் என்னது? வேற வேற மாதிரி இருக்கா? இதை தான் அதோடைய பண்பையும் அதோடைய வேறுபடுத்தியும் வேறுபடுத்தி காட்டுறாங்க பார்த்தீங்களா? இதுதான் என்னது? வேற்றுமை அணி. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் என்னது? வேற்றுமை அணி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் வந்து இரட்டுற மொழிதல் அணி. ஓகேங்களா? இது இரட்டுற